yuvan shankar raja நம்ம thalapathy vijayக்கு பார்த்தீங்கன்னா goat படத்துக்காக மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த 3 சிங்கிளுமே வந்து பெரியவளை கவனம் ஈர்க்கலை, எல்லாமே சுமாராக தான் அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே thalapathy vijayக்கு 20-25 வருடங்களுக்கு முன்னாடி போட்ட புதிய படத்துக்கும் yuvan shankar raja சரியாக மியூசிக் பண்ணலை அப்படிங்கிற விமர்சனமும் பார்த்தீங்கன்னா அப்போவே இருந்துச்சு. இப்போ goat படத்தோட 3 சிங்கிளுக்குமே சுமார் அப்படிங்கும்போது yuvan shankar raja எல்லாரும் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இந்த நேரத்தில் அந்த goat படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட பேரை ஓரளவு நல்லா மறைச்சிருக்கு. ஏன்னா பிஜிஎம் வந்து goat படத்தோட ட்ரைலருக்கு சூப்பராக பண்ணியிருந்தார் yuvan shankar raja. ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ரசிகர்கள், ஹேட்டர்ஸ் எல்லாருமே அவரை குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது பற்றி அவரே ஒரு தகுந்த பதிலடியை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆரம்ப காலத்தில் நிறையா படங்களுக்கு மியூசிக் பண்ணேன், அந்த படங்கள்லாம் மிகப்பெரிய தோல்வி தான் அடைஞ்சுது. உடனே என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து ஒரு ஃபெயிலியர் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்திட்டாங்க. எனக்கு வாய்ப்பே வரல, ரொம்ப நாளாக ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் சில நாட்களுக்கு முன்னாடி என்னோடய மியூசிக்கில் மட்டும் கவனம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி அதிகமாக கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். அதனால தான் இப்போ உங்கள் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொன்னவர். பொய் பேசுகிற வாய் பேசிட்டு தான் இருக்கும், குறை சொல்கிற வாய் குறை சொல்லிட்டு தான் இருக்கும். நம்ம பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கணும், எதையும் காதில் போட்டுக்கவே கூடாது. ஹேட்டர்ஸ் உங்களை கீழே இழுக்க தான் முயற்சிப்பாங்க. ஆனால் நம்ம எப்போதுமே தலை நிமிர்ந்து பயணித்துக்கிட்டே தான் இருக்கணும். என்னோடய காதுகள் எப்போதுமே நெகட்டிவிட்டிக்கு மூடி தான் இருக்கும், இசை மற்றும் பாசிட்டிவிட்டிக்கு எப்பவும் திறந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹேட்டர்ஸுக்கு பதிலடி கொடுத்துருக்காரு. இது ஹேட்டர்ஸுக்கு வேணால் பதிலடியாக இருக்கலாம். ஆனாலும் கூட சில yuvan விஷர்ஸ் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது சார் உண்மையாலுமே ஹேட்டர்ஸு குறை சொல்கிறீங்களே நம்ம விட்டுடலாம், ஆனாலும் கூட உங்கள் நலன் கருதி உங்கள் மியூசிக்கில் இருக்க சின்ன சின்ன குறைகளை சொன்னால் அதை நீங்கள் வந்து காது கொடுத்தான் கேட்கணும். அதையும் நீங்கள் நெகட்டிவிட்டி அப்படின்னு நினச்சி காதை மூடிக்கொண்டால் அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த விமர்சனம் ஒன்று இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா உங்களோட தப்பு சரி, மியூசிக் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு கருத்துமே உங்களை சேராது. அது உங்களோட மியூசிக்கு தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அறிவுரையும் சொல்கிறாங்க.